டிட்வா புயல் காரணமாக இலங்கையில் பல்வேறு விதமான சேதங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் எண்பது பேர் கொண்ட என்டிஆர்எஃப் குழு தற்போது இலங்கைக்கு விரைந்திருக்கின்றது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்போம். பாண்டியராஜன், தகவல்கள் என்ன?
டிட்வா புயல் தாக்கம் காரணமாக இலங்கை நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் உயிர் சேதம் உட்பட பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. காட்டாற்று வெள்ளம் பாய்கிறது. மேலும் குடியிருப்பு பகுதிகளுக்கு மழை சென்றிருப்பதன் காரணமாக உயிரிழப்புகள், நிலச்சரிவு உள்ளிட்ட அந்த பேரிடர்களால் ஏற்படக்கூடிய அந்த சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்தியாவின் சார்பில் இருந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக, மீட்பு நடவடிக்கைகளுக்காக இங்கிருந்து வீரர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹிண்டன் ஏர்பேஸில் இருந்து எண்பது பேர் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் சற்றுமுன் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஐ செவன்டி சிக்ஸ் இந்திய விமானப்படையினுடைய விமானம் மூலம் புறப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அதில் எண்பது தேசிய மீட்பார்கள். மேலும் மீட்பு பணியில் சிக்கியிருப்பவர்களை மீட்பதற்காக மோப்ப நாய்கள் அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறது. மேலும் பேரிடரில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் மற்றும் மீட்பு பணிக்கு தேவையான உபகரணங்களுடன் தற்போது இந்த ஐஎல் செவன்டி சிக்ஸ் விமானமானது ஹிண்டன் ஏர்பேஸில் இருந்து புறப்பட்டு கொழும்பு சென்றடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து இலங்கை இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று இரவே ஏற்கனவே ஒரு விமானம் பன்னிரண்டு டன் நிவாரணப் பொருட்களுடன் அங்கே சென்றிருக்கிறது. ஐஎன்எஸ் உதயகிரி, ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல்கள் மூலமாக அங்கு சென்று அந்த மீட்பு பணியில் ஈடுபடுவதற்காக வீரர்கள் சென்றிருக்கிறார்கள். மேலும் நிவாரணப் பொருட்களும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் மீட்பு பணிகளில் உதவி செய்வதற்காக எண்பது தேசிய பேரிடர் மீட்பு படையினர் நான்கு பெண்கள் உட்பட அங்கே சென்றிருக்கிறார்கள்.